என்ன சொன்னா இது மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஃபாரினர்ஸுக்கு வந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து இங்க வந்து அவைலபிள் அவைலபிளா இருக்கு.
இது வந்துட்டு ஃப்ரிண்ட் அடித்த மாதிரி வரும். ஏன்னா இங்கே வேறு கடையில் இருக்கையில அது கஷ்டம் கொஞ்சம். இப்போ இங்கே மட்டும்தான் ரெண்டு கெட்ட ரெண்டு கெட்ட மாதிரி வரும்.
பார்த்தோன்னே கண்ணுக்கு கூசுற மாதிரியான நிறைய கலர்ஸ் வந்து இங்க இருக்கு. பெரும்பாலும் இந்த ஆடைகள் வந்து யாரை ஈர்க்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா டூ கே கிட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொன்னா புள்ளிங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து அதிகமா இந்த மாதிரியான ஆடைகளை வந்து போடக்கூடியதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்துலயுமே நிறைய பேர் வந்து இப்படிதான் இப்ப அதிகமா ட்ரெஸ்ஸஸ் வந்து வேர் பண்ணி கொண்டு திரியிறாங்க. IBC Tamil உறவுகளோடு மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக சந்தோஷமாக இணைஞ்சு கொண்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த அங்காடி தெரு நிகழ்ச்சிக்காக யாழ் மாவட்டத்திலுடைய ஒவ்வொரு கடைகளையும் என்ன மாதிரியான ஆடைகள் இருக்கு, என்ன மாதிரியான விலை தரத்துல இருக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்களை வாரம் வாரமாக உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கோம். அந்த வகையில இன்றைய தினம் கஸ்தூரியார் ரோட் முனிசிபாலிட்டி பில்டிங்ல ரெண்டாவது மாடியில அமைஞ்சிருக்கக்கூடிய ட்ரெண்டிங் Dress ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து ஆண்களுக்கான எல்லா ஆடைகளுமே ஒரே இடத்துலயே வந்து இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, நாங்க மத்த கடைகள்ல பாக்குறதை விட இங்க வந்து புதிய கலெக்ஷன்ஸ்கள் நிறைய பார்க்கக்கூடியதாகவும் இருக்கு. அது மட்டும் இல்ல, ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய நிறைய ட்ரெஸ்ஸஸுமே இங்க அவைலபிளா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நிறைய ஆண்கள் வந்து விரும்பி வரக்கூடிய ஒரு கடையாக வந்து இந்த ட்ரெண்டிங் Dress shop இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ வாங்க நாங்களுமே உள்ளுக்கு போய் பார்க்கலாம் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்ன மாதிரியான விலை தரத்துல இருக்குன்னு சொல்லி. ஓகே, நாங்க சொன்ன மாதிரியே கடைக்குள்ள வந்துட்டோம். கடைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த கடை வந்து அமைக்கப்பட்டிருக்க விதமா இருக்கட்டும், இன்டீரியர் ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவுமே இம்ப்ரெசிவா இருக்கு. கடைக்கு வரவங்களுக்கு என்ன சொல்றது, பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் கொடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த வகையில நாங்க உள்ள வந்தோடனே பார்த்தோம், ஃபுல்லா வந்து நாங்க வேற கடைக்கெல்லாம் போனா வந்து தேடி பார்க்கணும், இல்லைன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய சேல்ஸ்மேன்கிட்ட கேட்கணும், என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு காட்டுங்கன்ற மாதிரி தான் கேட்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தவிர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி தான் நீங்க எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க வந்தோடனே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ட்ரெஸ்ஸை நீங்களே சுத்தி பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுல விலை எல்லாமே எனக்கு தெரியாது, அது எல்லாமே வந்து இந்த அண்ணன் எங்களோட பகிர்ந்து கொள்வேன். அது தொடர்ந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். எனவே இணைந்திருங்க. சரி, என்னோட பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜ்.
ராஜ். ராஜ் அண்ணா வந்து இந்த கடையை வந்து எவ்வளவு காலமா ரன் பண்ணி கொண்டிருக்கீங்க?
இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் கிட்ட ஆகுது.
ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. இது மட்டும்தான் நம்மளோட பிரான்ச் எங்க இருக்கு?
இல்லை, செகண்ட் பிரான்ச் இருக்குது. மெயின் மெயின் ஸ்ட்ரீட்.
மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்கு. ஸோ இங்கேயும் வாங்கலாம், இல்லைன்னு சொன்னா அங்கேயும் நாங்கள் எங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கலாம்.
ம்
ஸோ உங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இம்ப்ரெசிவா இருக்கு, பார்க்கவுமே வந்து டிஃப்ரெண்டா இருக்கு.
ஓகே.
அதுன்னு சொல்றது புள்ளிங்கோன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ டூ கே கிட்ஸுக்கு வந்து இன்னுமே வந்து பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ சொல்லுங்க, என்ன மாதிரியான ப்ரைஸ்ல இருக்கு அந்த மாதிரி விஷயம்?
ப்ரைஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ ரெசிங்கு கேட்ட மாதிரி தான் ப்ரைஸ் வரும். ரெண்டா இப்போ டவுசர்ன்னு சொன்னால் வந்துட்டு ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபா அப்படி தான் வரும்.
ம்
ஷர்ட் வந்துட்டு நாலாயிரம் ஐயாயிரம், ஷோர்ட்ஸ் வந்துட்டு நாலாயிரம் மூவாயிரம் அப்படி ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது எல்லாமே.
ம்
ஷர்ட்லாம் டிஷர்ட்லாம் வந்துட்டு மூவாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அப்படியெல்லாம் ஸ்டார்ட் ஆகும். இது வந்துட்டு ஆம் கார்டு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு டூ தௌசண்ட் வரும். இந்த மாதிரி ஷர்ட் இருக்குது ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வரும். ஏன்னா இம்போர்ட்டுன்னு கொஞ்சம் ஃபாரினுக்கு இம்போர்ட் பண்ணுற ஷர்ட் வந்துட்டு இது கொஞ்சம் ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வரும். இதில் இதெல்லாம் வந்துட்டு ஃபோர் தௌசண்ட், டவுசர்லாம் வந்துட்டு ஒரு சிக்ஸ் தௌசண்ட் அப்படி கிட்ட வரும். சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் அப்படிலாம் வரும். அதுக்கு பிறகு டிஷர்ட் இருக்குது, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு த்ரீ டூ ஃபைவ் அப்படிலாம் வரும். அதுக்கப்புறம் ஷோர்ட் இருக்குது, டெனிம் ஷோர்ட் வந்துட்டு இது வந்துட்டு ஃப்ரிண்ட் அடித்த மாதிரி வரும். ஏன்னா இங்கே வேறு கடையில் எடுக்கல, அது கஷ்டம் கொஞ்சம். இப்போ இங்கே மட்டும்தான் ரெண்டு கெட்ட ரெண்டு கெட்ட மாதிரி வரும்.
ஓகே, அந்த அண்ணா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து எங்களுக்கு காட்டியிருந்தேன். ஸோ நான் வந்து இன்னும் உங்களுக்கு தெளிவா இந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்க உள்ள வாரீங்கன்னு சொன்னா இப்போ யாழ்ப்பாணத்துல நிறைய கடைகளுக்கு போயிருப்பீங்க தானே. பெரும்பாலும் இங்க ஒரு நூறு கடை இருக்குமா? நூறு கடையில ஒரு இருபத்தஞ்சு கடை வந்து ஆண்களுக்கான கடைகளா இருக்கும். ஸோ அந்த இருபத்தஞ்சு கடையிலேயே நீங்க பார்க்காத விஷயங்களை, பார்க்காத ஆடைகளை வந்து இங்க வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சொன்னா இது மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஃபாரினர்ஸுக்கு வந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து இங்க வந்து அவைலபிள் அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வாங்கணும்னு சொன்னா இவங்களுடைய ரெண்டு பிரான்ச்சில் ஏதாவது ஒரு பிரான்ச்சுக்கு போனா மட்டும்தான் வாங்குவீங்க. பெரும்பாலும் இந்த ஆடைகள் வந்து யாரை ஈர்க்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா டூ கே கிட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொன்னா புள்ளிங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து அதிகமா இந்த மாதிரியான ஆடைகளை வந்து போடக்கூடியதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்துலயுமே நிறைய பேர் வந்து இப்படிதான் இப்ப அதிகமா ட்ரெஸ்ஸஸ் வந்து வேர் பண்ணி கொண்டு திரியிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய இந்த ஆம்கட்ஸ் இது எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா வந்து ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்ற விலை மதிப்புல இருந்து ஆரம்பமாகுது. ஸோ இது எல்லாமே இந்த விலை மதிப்புல இருக்கும்போது இங்கால பாத்தீங்கன்னா டிஷர்ட்ஸ், அதாவது நிறைய பிரிண்டட் போட்ட டிஷர்ட்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து இங்க இருக்கக்கூடியவங்க அவங்களே வந்து ஓனா வந்து மேனுஃபேக்சர் பண்ற டிஷர்ட்டா வந்து இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவைன்னு சொன்னா நீங்க ஏதாவது பிரிண்ட் வந்து ஆசைப்படுறீங்க, இல்லைன்னு சொன்னா ஏதாவது வைபவங்களுக்கு, இல்லைன்னு சொன்னா ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது ஒரே மாதிரி பிரிண்ட் போட்ட மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து வேர் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டாலுமே வந்து ஸோ நீங்க எல்லாருமே இப்போ ஒரே பிரிண்ட் எடுத்துட்டு போய் பிரிண்ட் பண்ணணும்னா வேற கடையில உங்களுக்கு பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ இவங்க அதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்காக நீங்க ஒரு டிஷர்ட் ரெண்டு டிஷர்ட்டுக்கு பிரிண்ட் பண்ணி தாங்கன்னு சொன்னா அது எப்பயுமே கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த அவங்களோட பிசினஸுக்கு வந்து அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நீங்க ஒரு மேக்ஸிமம் ஒரு ஐம்பது டிஷர்ட்ஸ் கொடுத்துட்டு இந்த பிரிண்ட் போட்டு தாங்கன்னு சொன்னீங்கன்னா அதையுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரிண்ட்ஸா இருக்கட்டும், இதா இருக்கட்டும், இல்லை சொன்னா இப்படி பிரிண்டா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய பிரிண்ட் எல்லாமே அவங்க பிரிண்ட் பண்ணதான் தான் வந்திருக்கு. ஸோ இங்க இருக்க டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து மூவாயிரம் ரூபான்னு சொல்ற விலை மதிப்புல வந்து ஆரம்பமாகுது. டிஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இங்கால வந்தீங்கன்னு சொன்னா எல்லாமே பார்த்தோன்னே கண்ணுக்கு கூசுற மாதிரியான நிறைய கலர்ஸ் வந்து இங்க இருக்கு. ஸோ பார்த்தோன்னே நீங்க எல்லாருமே கேட்டுறக்கூடாது என்னடா கலர் அப்படின்னு சொல்லி. பட் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல இருக்கிற எல்லாருமே வந்து இந்த மாதிரியான பார்த்தோன்னே அடிக்கிற மாதிரி கலர்ஸ் நிறைய பேர் வந்து விரும்புறாங்க. ஸோ ஷர்ட்ஸ்லயுமே வந்து நிறைய பிரிண்ட் எல்லாம் இருக்கு. அதுவுமே வந்து அவங்க ஓனா வந்து பிரிண்ட் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா நாலாயிரம் ரூபாய்ன்னு சொல்ற விலை மதிப்புலையும் வந்து இருக்கு. இங்க நாங்க பாக்குற ஒரு விஷயம் எது எங்களை இம்ப்ரெஸ் பண்ணுதுன்னு சொன்னா டிஸ்பிளே பண்ணிருக்கக்கூடிய விதமா இருக்கட்டும். ஏன்னு சொன்னா நாங்க மத்த கடையில போய் யாராவது ஒருத்தரோட ஹெல்ப்போட தான் வந்து ட்ரெஸ் எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இங்க வர்ற பட்சத்துல எங்களுக்கு பிடிச்சதை நாங்களே ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்தோம்னு சொன்னா தேடி கண்டுபிடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஷோர்ட்ஸ் எல்லாமே இங்க வந்து அவைலபிளா இருக்கு. ஷோர்ட்ஸ் எல்லாம் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்ற விலை மதிப்பில் இருக்கு. ஷோர்ட்ஸ்லயுமே பிரிண்ட் எல்லாமே பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ மற்ற கடையில பாத்தீங்கன்னா பிரிண்ட்ஸ் இருக்காது, லெட்டர்ஸ் பிரிண்ட் பண்ணி இருக்கும். இல்லைன்னு சொன்னா பிளைனா இருக்கும், இல்லைன்னு சொன்னா செக் அந்த மாதிரியான ஷோர்ட்ஸ் தான் வந்து அங்க அவைலபிளா இருக்கும். ஸோ இங்க இருக்கக்கூடிய ஷோர்ட்ஸ்ல வந்து நீங்க டிஷர்ட்ல பார்க்கக்கூடிய பிரிண்டையுமே வந்து ஷோர்ட்ஸ்ல பிரிண்ட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபான்னு சொல்ல விலை மதிப்புல இருக்கு. ஸோ இந்த ஜீன்ஸ் எல்லாம் இங்க பாத்தீங்கன்னா மற்ற கடையில இருக்காது. ஏன்னு சொன்னா இது எல்லாமே வந்து ஃபாரினுக்கு இம்போர்ட் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. இப்போ நீங்க ஒரு ஷர்ட் ரெண்டு ஷர்ட்னு சொன்னா கடையில வந்து வாங்கலாம். அப்படி இல்லை நீங்க ஹோல்சேலா வாங்கணும்னு சொன்னீங்கன்னா, அதாவது வெளி மாவட்டங்கள்ல இருக்கிறார்கள் ஹோல்சேலா வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதையுமே அவங்க ரெடி பண்ணி கொடுக்கறதுக்குமே தயாரா இருக்காங்க. ஸோ எல்லாருமே கடைக்கு டிரெக்டா வந்து வாங்க இயலுமான்னு சொல்லி கேட்கக்கூடிய கேள்விக்குறி இருக்கிற நிறைய பேருக்கு. ஸோ அந்த மாதிரி யோசிக்கிறவங்க வந்து இவங்களோட டிக்டாக் பேஜா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னா ஃபேஸ்புக் இந்த மாதிரியான விடயங்களை அணுகிற போது அங்க அவங்களை நிறைய ஆடைகள் வந்து பதிவிடப்பட்டிருக்கும். ஸோ அந்த ஆடைகள் எல்லாம் பிடிச்சிருந்தா இவங்களுடைய தொலைபேசி இலக்கத்தினூடாக நீங்க தொடர்பு கொண்டு இவங்கள்ட்ட அந்த ஆடைகளையுமே வந்து டெலிவரி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இவங்களோட நம்பருமே போடுறோம். ஸோ இந்த ஷோர்ட்ஸ் எல்லாமே வந்து ஆறாயிரம் ரூபாய்ன்னு சொல்ற விலை மதிப்புல தான் இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த கடையில இருக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாமே வந்து என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு, எங்க இருந்து இம்போர்ட் பண்ணி எடுக்கிறாங்க, என்ன மாதிரியான விலை தரத்துல இருக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்திருந்தோம். இந்த மாதிரி இன்னும் ஒரு வாரம் இன்னும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுடைய இல்லத்தெருவில் வந்து உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரவிவர்மன் மைதிலி. நன்றி.